பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அனைத்து கடன்களையும் அடைத்து கொடுத்து நம்மளுடைய ரிசுக்கை வந்து அதிகரித்து கொடுக்கக்கூடிய செல்வத்தை, காசு வரக்கூடிய வழியை வந்து திறந்து விடக்கூடிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். வெறும் ஐந்தே ஐந்து வரிகள் தான். ஆனால் இதை ஓதிவிட்டால் போதும், உங்களுடைய ரிசுக்கு, உங்களுடைய செல்வம் எங்கிருந்தாலும் சரி, உங்களுடைய ரிசுக்கு உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அல்லாஹ் உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்த்து விடுவான். அவ்வளோ சிறப்பு மிக்க வார்த்தை. இதை ஓத ஓத உங்களுடைய வறுமை நீங்கி வருமானம் பெருகுவதையும் செல்வம் அதிகரிக்கிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க கண்கூடாக. இது ரொம்ப சிறப்புக்குரிய அமல் தான். இப்போ நம்ம அதை தான் ஓத போகிறோம். மொத்தமாக ஐந்து வரிகள் வரும். இது ஒவ்வொன்றையும் நீங்கள் பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் முதல் துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபிஸ்ஸமாஹி ஃபஅன்சில்ஹு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், என்னுடைய ரிசுக்கை வானத்தில் இருந்தால் நீ பூமிக்கு கொண்டு வா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ரிசுக்கை எனக்கு நீ விதிச்சு வச்சிருக்கிறத பூமிக்கு கொண்டு வந்து கொடுன்னு நம்ம கேட்குறோம். இதை ஓதுறதுனால அது எட்டாத தூரத்தில் இருந்தாலும் சரி அல்லாஹும் நம்ம கையில் கொடுத்து விடுவான். முதல்ல இதை பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய துவாக்களை பார்த்துடலாம். ரொம்ப சிறுசு தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபிஸ்ஸமாஇ ஃபஅன்சில்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபிஸ்ஸமாஇ ஃபஅன்சில்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபிஸ்ஸமாஇ ஃபஅன்சில்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபிஸ்ஸமாஇ வான்சில்ஹு. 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் வந்து இதே மாதிரி தான் வரும். கடைசி இரண்டு வார்த்தைகள் மட்டும் மாறும். அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபில்லர்லி வாஹ்ரிஜ்ஹு.
அதில் நம்ம என்ன சொன்னோம்னா வானத்தில் இருக்கக்கூடிய உணவை பூமிக்கு கொண்டு வான்னு கேட்டோம். இதில் நம்ம என்ன ஓத போறோம்னா பூமியில் இருக்கக்கூடிய உணவை எனக்கு வெளிப்படுத்தி கொடுன்னு நம்ம கேட்க போகிறோம். இப்போ இதை பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபில்லர்லி வாஹ்ரிஜுஹு. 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு அப்படின்னு ஓதிக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தூரத்தில் இருந்தால் எனக்கு பக்கத்தில் கொண்டு வந்தா அப்படின்னு அர்த்தம். தொலைவில் இருக்கக்கூடிய என்னுடைய ரிசுக்கை அருகில் கொண்டு வான்னு அர்த்தம். அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கன் பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கன் பஈதன் ஃபகர்ரிபுஹு.
அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு. அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிரமமாக இருந்தால் அதை எனக்கு லேசாக ஆக்கி கொடுன்னு அர்த்தம். அதாவது என்னுடைய ரிசுக்கு நான் அடைவதற்கு சிரமமாக இருந்தால் அதை லேசாக்கி வைங்கிறதான் நம்ம இந்த துவால கேட்குறோம். அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு.
அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு.
அல்லாஹும்ம இன்கான ரிஸ்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிஸ்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிஸ்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிஸ்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு.
அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஹராமன் ஃபத்தஹிர்ஹு. அதாவது ஹராமாக இருந்தால் எங்களுக்கு அதை பரிசுத்தமானதாக ஹலாலானதாக மாற்றி கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். இதை பத்து முறை ஒதுக்குங்க. அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஹராமன் ஃபத்தஹிர்ஹு. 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 அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஹராமன் ஃபத்தஹிர்ஹு.
அல்லாஹும்ம இன்கான ரிஸ்கி ஹராமன் ஃபத்தஹிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிஸ்கி ஹராமன் ஃபத்தஹிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிஸ்கி ஹராமன் ஃபத்தஹிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிஸ்கி ஹராமன் ஃபத்தஹிர்ஹு. அல்லாஹும்ம இன்கான ரிஸ்கி ஹராமன் ஃபத்தஹிர்ஹு.
அல்ஹம்துலில்லாஹ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமுமே இந்த மாதிரி ஒரு வீடியோ வரும், பார்த்து வாங்க.